ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம ஒரு த்ரீ டேஸாகவே முருகனோட ஹிஸ்ட்ரி, முருகனோட முதல் படை வீடு, இரண்டாம் படை வீடு எல்லாத்தையுமே பார்த்தோம். இன்றைக்கி முருகனோட மூன்றாவது படை வீடான பழனியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பழனி அப்படின்னு சொன்னாலே உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் வருது, அவர் வந்துட்டு அவங்க அம்மா அப்பா கூட வந்துட்டு சண்டை போட்டுட்டு அவர் வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாரு. அதனால அவர் இங்கே வந்துட்டு அவருக்குன்னு ஒரு தனி இடத்துல வந்து உட்காந்துட்டு அவர் வந்துட்டு இருக்காரு அப்படின்ற ஹிஸ்ட்ரிஸ் தானேங்க உங்களுக்கு தெரியும். அதையும் தவிர வேறு புதுசான ஹிஸ்ட்ரிஸ் நான் உங்கள் கூட இப்போ ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம பழனி மலை எப்படி இங்கே வந்துச்சுன்னு பார்க்கலாமா? அகஸ்தியரோட சீடனான இடும்பர் அகஸ்தியர் சொல்கிறாரு, நீ போய் கைலாயத்தில் போய் சிவகிரியும் சக்திகிரியும் எடுத்துகிட்டு வா, நான் வழிபடணும்னு சொல்கிறாரு. அகஸ்தியர் சொன்ன வார்த்தையை தட்டாமல் இடும்பர் வந்துட்டு போகிறாரு அவரோட ஒய்ஃபோட. போயிட்டு மலையை ரெண்டையும் எடுத்துட்டு அந்த இது இருக்குல்லங்க, காவடி மாதிரி காவடி மாதிரி அதை வந்துட்டு ரெண்டு ஷோல் ஷோல்டரில் வந்துட்டு வச்சுட்டாரு. தூக்கிட்டு ஒரு பக்கம் சிவகிரி, இன்னொரு பக்கமும் சக்திகிரியை வச்சுட்டு அவர் வந்துட்டு காவடி மாதிரி தூக்கிட்டு வராரு. தூக்கிட்டு வரப்போ திருஆவினன்குடியில் அவருக்கு வந்துட்டு கொஞ்சம் டயர்டாக இருக்குது. அவரும் வந்துட்டு ரெஸ்ட் எடுக்கிறாரு. மலை ரெண்டையும் அங்கே கீழே வந்துட்டு இறக்கி வச்சிட்டாருங்க. இறக்கி வச்சுட்டு அவர் ரெஸ்ட் எடுத்துட்டு முடிச்சதுக்கப்புறம் மலையை தூக்குறாரு. அவர்னால மலையை வந்துட்டு தூக்க முடியலை. அப்புறம் அவர் பார்க்குறப்ப அந்த மலை மேலே ஆண்டி கோலத்தில் ஒரு பையன் வந்து நிற்கிறான். அந்த பையனை அவர் வந்து சொல்கிறாரு, இறங்கு இந்த மலையை விட்டு அப்படின்றத சொல்கிறாரு. அந்த பையன் எதுவுமே சொல்லாமல் இறங்காமல் அப்படியே நிற்கிறான். அப்புறம் அவர் வந்துட்டு ரொம்பவே கோவம் அடைஞ்சிட்டாரு. கோவப்பட்டுட்டு முருகனை அந்த ஆண்டி கோலத்தில் இருக்க பையனை வந்துட்டு அட்டாக் பண்ண பார்க்குறாரு. அப்போ அந்த பையன் வந்துட்டு என்ன பண்ணுறான்னா அவரோட உயிரை வந்துட்டு எடுத்துடுறான். அப்புறம் அங்கே தூரத்துலேருந்து பார்த்த இடும்பனோட ஒய்ஃப் வந்துட்டு ஓடி வராங்க. வந்து இடும்பன் இறந்திருக்கதை பார்த்துட்டு அவங்க வந்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அப்புறம் அவங்க அகஸ்தியரை முருகனை வந்துட்டு வழிபடுறாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து தப்பாக பண்ணிட்டாரு, அவர் தெரியாமல் பண்ணிட்டாரு, அவருக்கு உயிர் கொடுங்கன்னு. அப்புறம் முருகன் வந்துட்டு இறக்கப்பட்டு அவருக்கு வந்துட்டு உயிர் கொடுத்துட்டாருங்க. இதுதாங்க நம்மளோட பழனி மலை எப்படி இங்கே வந்துச்சு அப்படின்றதுக்கான ஹிஸ்ட்ரி. அப்புறம் இடும்பனுக்கு எல்லா பூஜையுமே காலையில் முடிஞ்சவனே அதுக்கப்புறம் தான் நம்ம முருகனுக்கே பூஜை நடக்கும் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. நம்ம முருகன் சிலை நவபாஷாணத்தை நவபாஷாணத்தால் பண்ணப்படுதுன்னு தெரியும்ல, அதை பற்றி நான் வேற ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம முருகனோட அந்த அலங்காரங்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாமா? ஆண்டி அலங்காரம், வேடன் அலங்காரம், பாலசுப்ரமணியன், அப்புறம் வந்துட்டு வைத்தக்கல் அலங்காரம், அப்புறம் ராஜ அலங்காரம், புஷ்ப அலங்காரம், ராக்கால அலங்காரம், இந்த அலங்காரம் எல்லாமே நம்ம முருகனுக்கு வந்து பண்ணப்படுதுங்க. திரு ஆவினன்குடி, இதோட மீனிங் என்னன்னு பார்க்கலாமா? திரு அப்படின்னா லக்ஷ்மி, ஆ அப்படின்னா காமதேனு, வினன் அப்படின்னா சூரியன், கு அப்படின்னா பூமாதேவி, டி அப்படின்னா அக்னி தேவன். இந்த கடவுள் எல்லாருமே இங்கே நம்ம முருகனை வந்து கும்பிட்டுருக்காங்க அப்படின்றனால இதுக்கு திரு ஆவினன்குடி அப்படின்ற ஒரு நேமும் வந்துருச்சுங்க. இந்த பழனி மலை மேற்கு தொடர்ச்சி மலையால் ஃபுல்லுமே சரௌண்டடாக இருக்குங்க.
நம்ம palani muruganai தண்டாயுதபாணின்னு கூப்பிடுவோம். அது நார்மலாக எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம் தாங்க. அப்புறம் ஔவையார் வந்துட்டு முருகனை பழனியில் வந்து பார்க்க வராங்க. அப்போ முருகன் வந்துட்டு ஔவையாருக்கு காட்சி தர்றாரு. அப்போ ஔவையார் என்ன சொல்கிறாங்கன்னா, ஞான வடிவானவன் பொருள் கொண்ட பழம் நீ அப்படின்னு சொல்கிறாங்க. இது பழனி அப்படின்றது தான் இந்த ஊருக்கு ஃபஸ்ட்டு வந்து பேர் இருந்திருக்கு. அப்புறம் காலப்போக்கில் பழனி அப்படின்றது மாறிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் கடைசி சங்க சாரிங்க கடைசி சங்க பீரியட் இருக்குல்ல, அவங்க காலத்தில் வந்துட்டு பழனியை புதுனின்னு கூப்பிட்ருக்காங்க. இது நம்ம அகநானூர்லேயுமே சொல்லப்பட்டிருக்குங்க. அப்புறம் முருகன் ஏன் கைலாயத்துலேருந்து கோச்சிட்டு வந்தார் அப்படின்ற கதை உங்களுக்கு தெரியும். ஆனாலும் நான் ஒன்று சொல்கிறேங்க. நம்ம நாரதர் வராருங்க, ஒரு கையில் ஞான பழத்தை கொண்டு நம்ம க நாரதரை வந்துட்டு சிவன் கிட்ட கொடுக்குறாரு. நீங்கள் தான் உலகத்தையே கா காப்பாற்றுறீங்க, ஆள்றீங்க, இந்தாங்க இந்த எனக்கு ஒரு ஞான பழம் கிடச்சிருக்கு, இதை நீங்கள் சாப்பிட்டுக்கோங்கன்னு கொடுக்குறாரு. அப்போ அதுக்கு சிவன் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இது எனக்கு பசங்க இருக்காங்க, நான் அவங்களுக்கு கொடுத்துக்கிறேன்னு சொல்கிறாரு. அப்புறம் முருகன் விநாயகர் ரெண்டு பேருமே வராங்க. வந்துட்டு அவங்க வந்துட்டு சிவன் என்ன நினைக்கிறாருன்னா, சரி ரெண்டு பேர் இருக்காங்களே நம்ம ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக போட்டுக்கலான்னு சொல்கிறாரு. அதுக்கு நாரதர் சொல்கிறாரு, இல்லை இந்த பழத்தை பிச்சு சாப்பிட்டு அதோட பலன் வந்து கிடைக்காது, ஒரு பழம் ஒரு ஆள் முழுசாக அப்படி சாப்பிட்ணும் அப்படின்றத நாரதர் வந்து சொல்கிறாரு. அப்புறம் சிவன் என்ன ஐடியா பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா வைங்களேன், யார் இந்த உலகத்தை வந்துட்டு மூணு டைம் சுற்றி வரீங்களோ அவங்களுக்கு இந்த பழத்தை வந்து நான் தரேன் அப்படின்றத சிவன் வந்து சொல்லிட்டாரு. அப்புறம் முருகன் அவரோட வாகனத்தில் ஏறி உட்காந்து உலகத்தை மூணு டைம் சுற்றுறதுக்காக போகிறாரு. ஆனால் விநாயகர் மட்டும் அப்படியே அங்கே நிற்கிறாரு. அதுக்கு நாரதர் கேட்குறாரு, ஏன் இங்கேயே நிற்கிறேன்ட்டுன்னு. என்னோட பெற்றோர்களும் உலகம் தானே, அவங்களையே நான் சுற்றி வந்து அவங்கள சுற்றலாமான்னு கேட்குறாரு. ஆ சு தாராளமாக சுற்றலான்னு நாரதரும் சொல்கிறாரு. அப்புறம் நம்ம விநாயகர் வந்துட்டு மூணு டைம் அவரோட பேரண்ட்ஸையே சுற்றி வந்துட்டு அந்த ஞான பழத்தை வந்துட்டு வாங்கிட்டாரு. ஸோ திரும்பி நம்ம முருகன் வராருங்க, மூணு டைம் சுற்றிட்டு வந்துட்டு பார்க்குறப்ப அந்த விநாயகர் அந்த பழத்தை வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஸோ அதை பார்த்த முருகன் வந்துட்டு ரொம்பவே கோச்சுக்கிட்டு அவர் வந்துட்டு பழனி மலைக்கு வந்துட்டாரு அப்படின்றது தாங்க இந்த ஸ்டோரி. அப்புறம் நைட்டு வந்துட்டு நம்ம முருகனுக்கு வந்துட்டு சந்தன காப்பு வந்து சாத்துவாங்க. சாத்திட்டு கீழே வந்து ஒரு தட்டு வைப்பாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், அவரோட மேலேருந்து ஸ்வெட்டிங்ஸ் வரும், அதை வந்துட்டு சேவ் ப அந்த நவபாஷண சிலை தானே. ஸோ அந்த நீர் வந்துட்டு எல்லா இடத்துலையுமே பட்டு அந்த ப இது எல்லாமே கீழே வந்துட்டு அந்த தட்டில் வந்து சேவ் ஆகுங்க. சேவ் ஆனதை அதிகாலையில் வர பக்தர்கள் எல்லாருக்குமே பிரசாதமாக வந்து கொடுப்பாங்க. அதை வந்துட்டு குடித்தோன்னா நமக்கு எந்த நோயுமே அண்டாது, எந்த வியாதியுமே வராது அப்படின்றதையுமே சொல்லப்படுறாங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் வந்து இன்றைக்கி நான் அவங்க கூட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாளைக்கு முருகனோட நாலாவது படை வீடை பற்றி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் என்னோட prithink talks YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.